omsairam. என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், என்கிட்ட ஒரு சாய் சொந்தம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சாயம்மா, உங்கள் சென்டருக்கு வந்து பல பேருக்கு சாயப்பா செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாங்கள் வீடியோவில் பார்க்குறோம். இவ்வளோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் உங்கள் மூலியமாக சாயப்பா செய்கிறாரே, உங்களுக்கு கண்டிப்பாக பல விஷயங்கள் சாயப்பா செஞ்சுட்டுருப்பார், அதை பற்றி வீடியோவில் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தென் கண்டிப்பாக நான் அதை பற்றி வீடியோவில் சொல்கிறேன். இப்போ என்ன இந்த வீடியோ பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெக்கார்ட் முழுமையாக கேளுங்க. சாயப்பாவுடைய மகிமையும் சாயப்பாவுடைய உதியின் மகிமையும் எந்த அளவுக்கு இருக்கும், எந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கும், அது எந்த அளவுக்கு ஒரு உண்மை அப்படிங்கிறது புரியும். சாயப்பா வாழ்ந்த காலத்திலேருந்து சாயப்பாவுடைய சத்சரிதத்தில் நம்ம படித்து பல கதைகள் அதை நம்ம கேட்டிருக்கோம். இப்போ அன்றாட வாழ்க்கையிலையும் பல அற்புதங்கள் பல பேருக்கு இந்த உதி மூலியமாக கிடைச்சின்னு இருக்கு. ஸோ சாயப்பாவுடைய உதிக்கு வந்து அவ்வளோ மகத்துவம் இருக்குது. உதியே இல்லைனாலும் பரவாயில்ல சாய்ராம், என்கிட்ட ஒரு சாய் சொந்தம் சொன்னாங்க, உதியே இல்லைனாலும் பரவாயில்ல சாய்ராம், நான் வந்து எனக்கு சில பிரச்சனைகள் இருந்தது, கோர்ட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழல். ஸோ அந்த நேரம் என் கையில் உதி இல்லை, பர்ஸ்லெல்லாம் தேடி பார்த்தேன் கிடைக்கல. அப்போ நான் நின்றுட்டு இருந்த ஒரு மரத்துக்கு கீழே, அந்த மரத்தில் கீழே ரோட்டில் தரையிலேருந்து எடுத்து அந்த மண் எடுத்து, சாயப்பா இது உங்கள் உதியாக நினச்சிக்கிறேன், இன்றைக்கி என் கூட துணையாக இருந்து நீங்கள் எனக்கான என்ன நல்லதோ அதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த மண்ணை எடுத்து என் நெத்தியில் வச்சுக்கிட்டு நான் போனேன். சாயப்பா இது நீங்கள் எனக்கு கொடுத்த உதி தான் நான் நினைக்கிறேன், அந்த உதி என்னென்னலாம் மகத்துவம் செய்யுமோ அதை இந்த மண் செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணை தான் சாய்ராம் நான் உதியாக நினச்சிட்டு வச்சுட்டு போனேன். ஸோ அன்னைக்கு வந்து எனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம் ஜட்ஜ்மெண்ட் மூலிமா எனக்கு கிடைச்சிது. சாயப்பா அதை வாங்கி கொடுத்தாரு. அந்த கடைசி நொடியில் எனக்கு பக்கம் யாருமே இல்லாத ஒரு சூழலில் சாயப்பா நிற்கணும்னு சொல்லி நான் அந்த மண்ணை உதியாக நினச்சி வச்சுட்டு போனேன். நல்லபடியாக எனக்கு அது அமைஞ்சுது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப பழைய வீடியோ, நான் அந்த வீடியோஸ்லேயும் போட்டிருக்கேன். ஸோ அதே போல் உதியினுடைய மகத்துவம் பல வீடியோங்களில் நான் போட்டிருக்கேன். அதே போல் தான் இந்த அம்மா தன்னுடைய பையனுக்கு உடம்பு சரியில்லை, இதனால் ஸ்கூலுக்கு போக முடியல, ரொம்ப அவதிப்படுறான்.
அதாவது படுத்த படுக்கையாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த அம்மாவுக்கு சாயப்பா அந்த உதி மூலிமா என்ன அற்புதம் பண்ணாங்கங்கிறது நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய சாயப்பாவுடைய பக்தி இன்னும் மேலும் அதிகரிக்க இது ஒரு நல்ல ஒரு நல்வாய்ப்பு சாயப்பா உங்களுக்கு கொடுத்ததா நினச்சிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஓம் நம சிவாய. ஓம் சாயம்மா. வணக்கம் சாயம்மா. நான் காஞ்சிபுரத்துலேருந்து அமுதா பேசுகிறேன். நான் ஏற்கனவே ஒரு கூட்டு பிரார்த்தனை என் பையனுக்காக உங்ககிட்ட பண்ண சொன்னேன். என் பையன் நல்லா இருக்கான், ஸ்கூலுக்குலாம் போகிறான், ஃபீவர்லாம் சரியாயிடுச்சு சாயம்மா. அதனால் இந்த பிரார்த்தனை பண்ண அனைவருக்கும் நான் ரொம்ப என் மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன். சாயப்பாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சாயப்பா, சாயப்பா.